நமக்கு தெரிந்திருக்கிற பாரதியின் சில பாடல்களை வைத்துக்கொண்டு பாரதியை பொது உடைமை போராளி என்ற பிம்பத்தை நாம் கட்டமைத்திருக்கிறோம். ஆர் எஸ் எஸ் தோற்றத்திற்கு அடித்தளம் அமைத்த பாரதி என்கிற அந்த கட்டுரைக்கு நிழற்படத்தோடு ஐயா தரவினை தந்திருக்கிறார். உடன்கட்டை ஏறுவது கூட மிகச் சரியானது. உடன்கட்டை ஏறுவதற்கு இந்து பெண்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்று பாரதி எழுதியிருக்கிறார். இந்த நால் வர்ணங்கள், சாத்திரங்கள் இவற்றையெல்லாம் மிகச் சரியானது என்று பாரதி வலிந்து தனது கவிதைகளிலேயும் கட்டுரைகளிலேயும் எழுதியிருக்கிற பல தரவுகளை பார்க்கிறோம். பெண் விடுதலைக்கு எதிராகவே தனது வாழ்வின் நிறைவு நிலையிலே இருந்திருக்கிறார் என்பதை நாம் சொல்லவில்லை, அவரது மனைவியார் செல்லம்மாள் சொல்கிறார். பாரதிக்கான மதிப்பெண் தொண்ணூத்தைந்து அல்ல, அது நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்தாகத்தான் தேரும். நண்பர்களே வணக்கம். உலக புத்தக நாளினுடைய இந்த நிகழ்வில் ஒரு முகாமையான ஆளுமைகளை அழைத்து எல்லா தலைப்புகள்லையும் ரொம்ப அருமையான நூல்களை அறிமுகம் செலுத்த செய்கிற இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற மின்னம்பலம் தமிழினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிற நூல் வந்து திராவிடர் இயக்க பார்வையில் Bharathiyar. பொதுவாகவே நம்ம படித்து முன்பே மனதில் வைத்திருக்கிற பொது புத்தி என்ற ஒன்று இருக்கிறது. அந்த பொது புத்தியின் மீது யார் கல் வீசினாலும் நமக்கு கொஞ்சம் கோபம் வரும். நாம முன்பே பல கருதுகோள்களை வைத்திருக்கிறோம். அப்படி பாரதியை குறித்து இந்த சமூகம் பல்வேறு கருதுகோள்களை வைத்திருக்கிறது. அதன் மீது பெரும் கற்களை நோக்கி இந்த நூலாசிரியர் மதிப்பிற்குரிய வாலாஜா வல்லவன் அவர்கள் எரிந்திருக்கிறார்கள். அவர் இந்த அரங்கத்திற்கும் வந்திருக்கிறார். அவருக்கு எனது அன்பான. பொதுவாக உளவியலை குறித்து பேசுகிற போது இலக்கிய உளவியலில் படைப்பாளி உளவியல், படைப்பாக்க உளவியல்னு அதுல இன்னும் பல பகுதிகள் இருக்கு. அந்த ரெண்டு மட்டும் நான் சொல்லுகிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு படைப்பாளி இந்த சமூகத்தின் மீதும் சமூகத்தின் இருக்கிற சிக்கல்களின் மீதும் என்ன கருதுகோளை வைத்திருக்கிறான் என்பது படைப்பாளி உளவியலாக இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட படைப்பை எழுதுகிற போது அவன் எந்த மனநிலையில் இருந்தான் என்பது படைப்பாக்க உளவியலாக இருக்கிறது. நமக்கு தெரிந்திருக்கிற பாரதியின் சில பாடல்களை வைத்துக்கொண்டு பாரதியை பொது உடைமை போராளி என்ற பிம்பத்தை நாம் கட்டமைத்திருக்கிறோம்.
நமக்கு தெரிந்த பெண் விடுதலை கும்மி பாடல்களை வைத்துக் கொண்டு பெண்ணுரிமையை பேசிய மிகப்பெரிய போராளி என்று நாம் கட்டமைத்திருக்கிறோம். நமக்கு தெரிந்த ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று கூறி அலையும் அறிவிலிகால் என்பதை வைத்துக் கொண்டு அவர் பல தெய்வ வழிபாட்டிற்கு எதிராக இருந்தார் என்று நினைத்துக் கொள்கிறோம். அவர் எழுதியோ எழுதிய ஒரு பாடல் இயேசுநாதரை குறித்தும் ஒரு பாடல் நபிகள் நாயகத்தை குறித்தும் இருக்கிறது என்றால் அவர் மத நல்லிணக்கத்தின் அடையாளம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மையாக பாரதி எதுவாக இருந்தார் என்பதை கிட்டத்தட்ட ஒன்பது தலைப்புகளில் நமக்கு தரவுகளோடு இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. பாரதியின் உயிர் மூச்சு தமிழா ஆரியமா என்பது முதல் கட்டுரை. பாரதியின் ஏகாதிபத்திய எதிர்ப்பின் தன்மை என்ன, பாரதியின் பார்ப்பன இன உணர்வு, பாரதியின் பார்வையில் திராவிடர் இயக்கம். பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இந்த மண்ணில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கும் அதற்கு முன்பும் அயோத்திதாச பண்டிதர் என்ற தாத்தாவிலிருந்தும் இரட்டைமலை சீனிவாசனிருந்தும் திராவிட இயக்க குரல்கள் வந்துவிட்டன. பாரதி விரும்பிய பெண் விடுதலை எத்தகையது, பொது உடைமை பற்றி பாரதி எதை கருதி இருக்கிறார், மதங்கள் பற்றி பாரதியின் பார்வை என்ன, ஆர் எஸ் எஸ் தோற்றத்திற்கு அடித்தளம் அமைத்த பாரதி என்கிற அந்த கட்டுரைக்கு நிழற்படத்தோடு ஐயா தரவினை தந்திருக்கிறார். ஆய்வாளர்கள் காட்டும் பாரதி என்ற மற்ற செய்திகளையும் பிற்சேர்க்கையாக பெரியார், குத்தூசி குருசாமி, மணியம்மையார் பாரதிக்கு மணிமண்டபம் எழுதும்போது எழுதியிருக்கிற ஒரு எதிர்நிலை கட்டுரை, மீண்டும் இந்து மதாபிமான சங்கத்தில் பாரதி இருந்தது என்ற இந்த நூல் முழுக்க முழுக்க நேர்மையான மிகச் சரியான தரவுகளை தாங்கியிருக்கிறது. என்றைக்குமே நமக்கு என்ன செய்தினாக்கா, நமக்கு பிடித்த மாணவராக இருந்தா, இப்போ நம்ம பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறோம், நமக்கு பிடித்த மாணவராக இருந்தா அவருக்கு நூத்துக்கு அறுபத்தைந்து மதிப்பெண் போறதை விட இன்னொரு பத்து மதிப்பெண்ணை கூட்டி போடலாமான்னு நினைப்போம். இப்படி பாரதிக்கு பொது உடைமை இயக்கங்கள் உள்ளிட்ட நண்பர்கள் அவர் வாழ்காலத்தில் அவர் வறுமைக்கு எதற்கும் உதவாமல் போன அவரது இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவரை மிக பெரிதாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வு நூலின் நோக்கம் என்னவென்றால், பாரதி தேர்ச்சி அடையவில்லை, பாரதி முப்பத்தைந்து விழுக்காட்டுக்கும் கீழே போயிட்டாரு, அவர் ஃபெயில்னு அறிவிச்சிருங்கப்பா என்பதற்கான இது வந்து ரீடோட்டலிங்கான அப்ளிகேஷன் கிடையாது. ஆனால் அவருக்கு நீங்கள் தந்திருக்கிற நூறு மதிப்பெண்ணும் தொண்ணூத்தைந்து மதிப்பெண்ணும் மிக மிக அதிகம் என்பதை சொல்லுகிற செய்தி. ரொம்ப அழகான தரவோடு பாவேந்தரை முன்னிறுத்தி ஒரு செய்தியை சொல்லுகிறார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற தமிழ் வாழ்த்து பாடலை நாம் கேட்டுவிட்டு அந்த பாடல் தமிழ் உணர்வின் அடிப்படையில் எழும்பியது என்று பார்க்கிற போது, வரலாற்றின் தரவுகளிலே பார்க்கிற போது, மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்துகிற ஒரு கவிதை போட்டியில் பரிசு பெற வேண்டும் என்பதற்காக பாரதி எழுதிய பாடல் என்பதை தரவுகளோடு மெய்ப்பித்திருப்பது மட்டுமல்லாமல், பாரதியின் தாசனாக இருக்கிற பாவேந்தர் பாரதிதாசன் ஆமாம் அப்படி ஒரு போட்டி நடந்ததால் தான் அந்த பாடலை எழுதினார் என்று பாரதிதாசன் ஒரு கவிதையிலே குறிப்பிட்டிருக்கிற வரையில் மிக அருமையான செய்திகளை தந்திருக்கிறார். எப்பவுமே நம்முடைய கட்டுமானமே கூட எப்படி, இப்ப எனக்கே அப்படி, என்னுடைய பாட்டி வந்து எனக்கு கால் இளம்பிள்ளை வாதம் வந்த போது என்னுடைய பாட்டி நாள்தோறும் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டு போயிடுவாங்க. அப்ப கடவுள் என்கிற செய்தியிலிருந்து என்னால் வெளிவருவதற்கு மிக நீண்ட காலம் பிடித்தது. எங்களுடைய ஷூக்களை, எங்களது காலணிகளை கழட்டி விட்டுத்தான் இந்த கோயிலுக்குள்ள போக வேண்டும் என்கிற போதுதான் கடவுளின் மீது மாற்றுத்திறனாளிகளுக்கு கோபம் வந்தது. எங்களை விட நீ மனதிலே தூய்மையானவனாக இருப்பாயா என்ற எதிர்கேள்வி விளைந்தது. அப்பொழுது பாரதி தன்னுடைய சின்ன வயதிலிருந்து காசிக்கு சென்று அத்தை வீட்டிலே படிக்கிற காலகட்டம் வரையில் உபநிடதங்களையும் பகவத்கீதையையும் தொடர்ந்து ஆழ்ந்து படித்து தன் மனதுக்குள் வைத்திருந்த காரணத்தினால் அவர் ஆரிய செய்திகளிலிருந்து வெளியிலே வருவதற்கு மிக பெரும் தயக்கத்தோடு இருந்திருக்கிறார் என்பதற்கான மிக பெரும் கட்டுரைகளிலே அவர் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். ரொம்ப நுணுக்கமான வாலாஜா வல்லவன் ஐயா சொல்ற செய்தி என்னன்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கல்கத்தாவில் காங்கிரஸ் மாநாடு நடக்கிற போது அன்னை நிவேதிதா என்கிற விவேகானந்தருடைய சீடரை சந்திக்கிற பாரதி அங்கிருந்து பெண் விடுதலையை பேச ஆரம்பித்தார்னு ஆய்வறிஞர்கள்லாம் சொல்லிக் கொண்டு போகிறார்கள் அல்ல, அதுக்கு அப்படி கிடையாது. நம்ம ஒருவேளை படிக்கிற பிள்ளைகள் எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்ல நம்ம போட்டு பார்த்தோம்னா பெண் விடுதலைக்கு மேலே போகிற பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு முற்றிலுமாக கீழே விழுந்து விடுகிறார். ஆரியர்களுக்கு இது நெறி அல்ல என்று சொல்லுகிறார். விதவை மறுமணத்திற்கு வாய்ப்பு தரவே கூடாது என்று சொல்லுகிறார். இன்னும் ஒரு கட்டுரையிலே நண்பர்கள் நீங்கள் படித்தால் வியப்படைவீர்கள். தனது வாழ்வின் நிறைவுக்கு நான்கு ஆண்டுகள் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழில் உடன்கட்டை ஏறுவது கூட மிகச் சரியானது, உடன்கட்டை ஏறுவதற்கு இந்து பெண்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்று பாரதி எழுதியிருக்கிறார். எல்லா இடங்களிலேயும் இன்னும் மத நல்லிணக்கம் என்று பேசுகிற போது கூட இஸ்லாமியர்களை மிக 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 குறைத்து அவர் எழுதியிருக்கிற பல இடங்கள் இருக்கின்றன. இன்னும் வேடிக்கையான ரொம்ப முக்கியமான ஆய்வு வாலாஜா வல்லவன் செய்திருக்கிறார். ருஷ்ய புரட்சியை குறித்து பாரதி ஆகாவென்று எழுந்தது பார் யுக புரட்சின்னு எழுதின போது ரெண்டு இடங்களிலே ருஷ்யத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே ஒரு முறை புரட்சி வருகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒரு புரட்சி வருகிறது. ரெண்டிலேயும் பாரதி எங்கே நிற்கிறார் என்றால் முதலாளிகள் அந்த ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற இடத்திலே நிற்கிறார் என்பதை அவருடைய கட்டுரை ஆய்வுகளின் வழியாக தரப்பட்டிருக்கிறது.
நண்பர்களே, ஒன்றை சொல்லி நேரம் கருதி நான் இந்த நூலினுடைய அடுத்த இரண்டு மூன்று செய்திகளோடு நிறைவு செய்து கொள்கிறேன். கணியன் பூங்குன்றன் புறநானூற்றினுடைய நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடலிலே முடித்திருக்கிற செய்திகளை நாம் அறிவோம். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இந்த மகத்துவப்படுத்துகிற நிலைக்கு நாம் வந்துதான் இன்றைக்கு பாரதி ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு தமிழ்நாட்டிற்கு வந்து சேர்ந்த போது ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் காரைக்குடியில் நடைபெற்ற இந்து மதாபிமான சங்கத்தின் விழாவில் கலந்து கொண்ட ஒன்பது பெரும் ஆளுமைகளில் பாரதியும் கலந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வேடிக்கையான செய்தி இருக்கிறது. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று பாரதி விடுதலைக்கு முன்பே பாடிவிட்டார் தொலைநோக்கோடு நினைக்கிறோம்ல. அந்த பாரதி இந்தியா பத்திரிகையிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். வெள்ளைக்காரர்கள் இங்கேயே இருக்க வேண்டும், வெள்ளைக்காரர்கள் இங்கேயே இருந்து ஆட்சி செய்வது என்பது இந்தியர்களுக்கு நல்லது என்று பாரதி இப்ப இந்த பாட்டெல்லாம் எழுதின பிறகு பதினாறு பதினேழு பாரதி எழுதியிருக்கிறார். இந்த நால் வர்ணங்கள் சாத்திரங்கள் இவற்றையெல்லாம் மிகச் சரியானது என்று பாரதி வலிந்து தனது கவிதைகளிலேயும் கட்டுரைகளிலேயும் எழுதியிருக்கிற பல தரவுகளை பார்க்கிறோம். அன்பிற்குரிய நண்பர்களே, மதிப்பீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவ பாட்டன் சொல்லி இருக்கிறார். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பாரதியை போற்ற வேண்டிய இடங்களில் போற்றலாம், தவறில்லை. ஆனால் அவர் முழுமையாக பார்க்கிற போது அவர் பெண் விடுதலைக்கு எதிராகவே தனது வாழ்வின் நிறைவு நிலையிலே இருந்திருக்கிறார் என்பதை நாம் சொல்லவில்லை, அவரது மனைவியார் செல்லம்மாள் சொல்கிறார். எத்தனை முறை எனது வீட்டிலே பாரதி என்னை அடித்திருக்கிறார். நீங்க ராஜ ஞான ஞான ராஜசேகரன் இயக்கிய பாரதி படத்துல கூட பார்க்கலாம், ஒரு காட்சி வைத்திருப்பார். எப்படி வைத்திருந்தார் என்பதையும் தன்னுடைய மூத்த மகளை எவ்வளவு அடிமையாக அவர் நடத்தியிருக்கிறார் என்பதையும் நாம் சொல்லவில்லை, அவருடைய மனைவியும் மகளும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நூல் இலக்கிய உலகத்தில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நமக்கு மீண்டும் ஒரு மீளாய்வுக்கு வாய்ப்பு தருகிறது. காரண காரியங்களை தேடி படிக்கிற போதும் தேடி பிடிக்கிற போதும் ஒரு மனிதனுடைய உண்மையான உருவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரதியின் மீது ஐயாவுக்கோ எனக்கோ கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கோ எந்த காழ்ப்புணர்வும் இல்லை. அவருக்கு நாற்பத்தைந்து மதிப்பெண் என்றால் கொடுங்கள், நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் பாவேந்தனை கண்டுகொள்ளாமலே விட்டுவிட்ட இந்த இலக்கிய உலகம், தமிழுடைய கண்டுகொள்ளாமலே விட்டுவிட்ட இந்த இலக்கிய பரப்பு, இன்னும் எவ்வளவோ கவிஞர்களும் படைப்பாளிகளும் அடித்தட்டு மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் எழுதியிருக்கிற போது அந்த குரல் பாரதியுடையது என்று சொல்லி சொல்லி மீண்டும் பழங்கதைகள் பேசிக் கொண்டிருக்கிற அவரது சொற்களிலேயே அதை நிறைவு செய்து கொண்டு புதிய படைப்பாளிகளை பார்ப்போம். பாரதிக்கான மதிப்பெண் தொண்ணூத்தைந்து அல்ல, அது நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்தாகத்தான் தேரும் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.